திருமணம் பண்ணுறதுக்கு சுத்தமான ஜாதகம் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
திருமணம் பண்ணுறதுக்கு சுத்தமான ஜாதகம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஈஸியான வழி, ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட எடுத்து போய் காமிச்சிங்கன்னா அவங்க பார்த்து சுத்தமாக இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவாங்க. அதுதான் முறை. இல்லை ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நாங்கள் பாடம் எடுக்க முடியாது, சுமாராக சொல்கிறோம். எந்த ஒரு கட்டத்தை பற்றியும், அதாவது எந்த ஒரு விஷயத்தை பற்றி கேட்டாலும் எல்லாமே அந்த 12 கட்டத்துக்குள்ளே 9 கிரகத்துக்குள்ளே அடங்கிடும். அந்த 9 கிரகத்தை வந்து காரகன்னு சொல்லுவோம். அந்த 12 கட்டத்தை வந்து ஸ்தானம்னு சொல்லுவோம். ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், இந்த 3 வச்சு இது மட்டும் இல்லாமல் விதி, மதி, கதி அப்படிங்கிற அமைப்பில் பார்த்து, அதோடு சேர்ந்து சில பலங்களை பார்த்து, பார்வை, தோஷம், யோகம், கிரக அவஸ்தை, இந்த மாதிரி ஒரு குறைஞ்சபட்சம் 10 விஷயங்களை பார்க்கணும். அவ்வளோத்தையும் எப்படி நம்ம சொல்லித்தர முடியும் பொதுமக்களுக்கு? சாதாரணமாக இவ்வளோ விஷயத்தை பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஆனால் ஒரு 5 ஆச்சு ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஒரு 5 விஷயங்கள் ரொம்ப அவசியமாக இருக்கும். இதை கவனமாக வச்சு பார்க்கணும். திருமணஸ்தானம் அப்படிங்கிறது 7ஆம் இடத்தை குறிக்கும். அப்போது 7ஆம் வீடு சுத்தமாக இருக்கணும், அல்லது சுபகிரகங்களால் பலமாக இருக்கணும், சுபமாக இருக்கணும். இது ஒன்று. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அந்த இடம் சுத்தமாக இருக்கணும், பாவகிரகங்கள் இல்லாமல் இருக்கணும். ஏன் பாவகிரகம் இருக்கக்கூடாது அப்படின்னா, ஒவ்வொரு பாவகிரகமும் ஒரு ஒரு பலனை தரும். சூரியன் என்ற பாவகிரகம் 7ஆம் இடத்துல இருந்தால் அவங்களுக்கு வந்து துஷ்ட கலத்தரம், துவி கலத்தரம்னு சொல்லுவாங்க. மோசமான வாழ்க்கை துணை அமையும், 2 முறை கல்யாணம் ஆகும் அப்படின்னு அர்த்தமாக இருக்கும். ஒருவேளை சனி இருந்தால் கொடூரமான கலனம், அரூபமான கொடூரமான அப்படின்னு மோசமான கணவர் அமைவார்னு இருக்குது, அல்லது மனைவி அமைவாங்கன்னு இருக்குது. ரீல்ஸ்லலாம் போடுறாங்க பாருங்கள், தன்னோட மனைவியை வந்து ரொம்ப ஜாலிக்காக ரொம்ப மோசமாக போடுறாங்கல்ல, பஜாரி மாதிரியெல்லாம் போட்டு காட்டுறானுங்கள்ல, அதெல்லாம் வந்து இந்த மாதிரியான கிரகங்கள் இருந்தால் அது அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் செவ்வாய் இருந்தால் அதுவும் அப்படி தான், ஆக்ரோஷமான அகங்காரமான மனைவி அமைவாங்க அல்லது கணவர் அமைவார். ராகு கேது இருந்தால் அதுவும் அதுக்கேற்ற மாதிரி, ராகு இருந்தால் அதுக்கேற்ற மாதிரியான கெட்ட பலன்களும், கேது இருந்தாலும் அதுவும் உண்டு. ஸோ இந்த மாதிரி 5 பாவகிரகங்களில் எதுவுமே இருக்கக்கூடாது. இதனால் 7ஆம் இடம் சுத்தமாக இருக்கணும்னு சொல்கிறது. அல்லது சுபகிரகங்களாக இருக்கணும். சுபகிரகங்களாக இருந்தால் நல்லது. அடுத்ததாக 7ஆம் அதிபதி கெடக்கூடாது. ஒரு ஒரு லக்னத்துக்கும் 7ஆம் அதிபதி ஒரு கட்டம் இருக்குது. அந்த கட்டத்துக்கு ஓனர் ஒருத்தர் இருப்பார்.
அந்த ஓனர் நல்ல இடத்துல இருக்கணும், நல்ல நிலையில் இருக்கணும். அவர் பலவீனமாக இருக்கக்கூடாது. இப்போது மிதுன லக்னம் அல்லது கன்னி லக்னம் அப்படின்னா அதுக்கு 7ஆம் அதிபதி குரு பகவானாக இருப்பார். அந்த குரு பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்க வேண்டும். ஆட்சி பெற்றிருக்கணும் அல்லது உச்சம் பெற்றிருக்கணும், அல்லது திரிகோண ஸ்தானமான 1, 5, 9 இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லது. அந்த ஒத்த கிரகமே வந்து எந்த கிரகத்தோட சேருது, எந்த கிரகம் தொடர்பு கொண்டு இருக்குது அப்படின்லாம் பார்ப்போம். 6, 8, 12ஆம் அதிபதியோட தொடர்பு கொண்டு இருக்கிறதா, பாதகாதிபதியோட தொடர்பு கொண்டு இருக்கிறதா, அல்லது திதிசூன ராசியில் இருக்குதா, இந்த மாதிரிலாம் எந்த வகையிலுமே கெடக்கூடாது. சுபத்தன்மையோட சுப கிரகங்களோட சேர்ந்து இருக்கணும். மோசமான கிரகங்கள் அப்படின்ற அந்த 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களோட தொடர்பு இருக்கக்கூடாது, சம்மந்தமே இருக்கக்கூடாது. பரிவர்த்தனையோ அல்லது பார்வையோ அல்லது இணைவோ சாரமோ எதுவுமே வாங்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் இருக்கணும். ஆக 6 அந்த 7ஆம் அதிபதி கெடாமல் இருக்க வேண்டும். 7ஆம் இடம் கெடாமல் இருக்க வேண்டும். 7ஆம் அதிபதி கெடாமல் இருக்க வேண்டும். மூன்றாவதாக, அதாவது கெடாமன்னா என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி சேர்றது மட்டும் இல்லை, அது அஸ்தங்கமாயோ கிரகாவஸ்தையில் பாதிச்சோ வக்ரகதியில் போயோ நீச்சமாயோ இருக்கக்கூடாது, நீச்சமாகக்கூடாது. அப்படி நீச்சமாயிடுச்சுன்னா அதெல்லாம் பாதிப்பு தான் ஏற்படுத்தும். இப்போ கடக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா, ஓ 7ஆம் அதிபதி 10ங்கிற பலமான இடத்துல இருக்கிறாருன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த இடத்துல அவர் நீச்சம் அடைஞ்சிருப்பார். அதுபோல் மிதுன லக்ன தனுசு லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி புதனாக இருக்கார். அந்த புதன் வந்து சூரியனோட ரொம்ப நெருக்கமாக இருந்து அது அஸ்தங்கமாக இருந்ததுன்னா அதுவும் பாதிக்கும். ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடாது, அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா அதுவும் பாதிக்கும். அந்த மாதிரி கிரக அவஸ்தைன்னு பேர் இதுக்கெல்லாம். வக்கரகதி ஆகிறது, அஸ்தங்கம் ஆகிறது, இது மாதிரி சில இதில் கெட்டு போகிறதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி எந்த வகையிலும் கெடக்கூடாது. அப்புறம் ஸ்தானம், ஸ்தானாதிபதி சொல்லிட்டோம். இப்போ காரகன்னு ஒன்று இருக்குது. இந்த கல்யாணத்துக்கு காரணமாக இருக்குது. காரணமான கிரகத்துக்கு பெயர் சுக்கிர பகவான்னு பேர். சுக்கிரனுக்கும் இதே நிலைமை. அவரும் வந்து நல்ல இடத்துல இருக்கணும். கன்னியில் போய் உட்காரக்கூடாது. லக்னத்துக்கு 6, 8, 12 போய் இருக்கக்கூடாது. மோசமானவங்களோட சேரக்கூடாது.
அந்த மாதிரி அவரும் சுத்தமாக இருக்கிறாரான்னு பார்க்கணும். இது வரைக்கும் பார்த்தா போதுமா? ஆமாங்க. ஸ்தானம், ஸ்தானாதிபதி ப்ளஸ் சுக்கிரன், இந்த மூணையும் பார்த்தா போதும். அவங்க எந்த வகையிலையும் கெடாமல் இருக்கிறாங்களான்னு பார்த்தா போதும். ஆனால் ஒரு கல்யாணத்தை, ஒரு காரியத்தை ஒரே ஒரு காரணத்துக்காகலாம் நம்ம பண்ணுறதில்ல. துணை காரணங்கள் நிறைய இருக்கும், அவைகளும் முக்கியம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ கல்யாணம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு, குடும்பம் நடத்துறதுக்காக பார்க்குறோம். 4 சுகஸ்தானம், சுகமாக சௌகரியமாக இருக்கிறதுக்காக பண்ணுறோம். 7 திருமண உறவு ஸ்தானம், ஒருத்தர் ஒருத்தருக்கு நட்பு ரீதியாக அப்படியே அவங்க இணை பிரியாமல் எப்போவுமே ஒன்றா இருக்கணும், உறவோடு இருக்கணும் அப்படின்ற 7ஆம் இடத்தை பார்க்குறோம். 8ஆம் இடங்கிறது ஆபத்தான நேரங்களில் ஒருத்தர் ஒருத்தர் காப்பாற்றுறவாக இருக்கணும். ஆபத்தான நேரத்துக்கு ஒருத்தர் ஒருத்தரை காப்பாற்றுறவாக இருக்கணும். ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம்னு பேர் அதுக்கு. 8ஆம் இடத்துக்கு பேர். அதுதான் முக்கியமான பொருத்தமாக கழுத்து பொருத்தம்லாம் சொல்லுவாங்க பாருங்கள். ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம்னு பேர். அந்த இடத்துல பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. 7ஆம் இடம் 8ஆம் இடம் தொடர்பு கொள்ளக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறது. ஸோ 8ஆம் இடமும் சுத்தமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான காரணமாக 12ஆம் இடம் அயன சயன ஸ்தானம் சொல்லுவாங்க. அதாவது படுக்கை சுகஸ்தானம். தூக்கம்னு அர்த்தம் இல்லை, இது சயனம்னா தூக்கம்னு அர்த்தம் இல்லை, படுக்கை சுகஸ்தானம். 12ஆம் இடம் படுக்கை சுகஸ்தானம், அதுவும் கெடக்கூடாது. அது கெட்டு போயிருந்ததுன்னா ஒரு லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல எல்லாம் நல்லா இருக்குங்க. லக்னங்கிற கன்னி லக்னம் இருக்குது, 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், கேது இருக்கார் அப்படின்னாக்கா அவங்களுக்கு சரியான முறையான படுக்கை சுகம் கிடைக்காது. எவ்வளோ உத்தமமான மனைவி இருந்தாலும், எவ்வளோ அழகான மனைவி இருந்தாலும், இல்லை எவ்வளோ நல்ல கணவர் இருந்தாலும் அவங்களுக்கு உத்தமமான மனைவி கணவர் மனைவின்ற தாம்பத்திய சுகம் கிடைக்காது. அப்போது 12ஆம் இடத்துல பாவகிரகங்கள் 1க்கு மேலே இருந்ததுன்னா அது நாசமாக போயிடும். நான் சொல்கிற இந்த 2 4 7 8 12 பாவகிரகங்கள் இருந்தால் தோஷம். அதில் ஒரே இடத்துல 2 இருந்தால் அந்த இடம் ரொம்ப நாசம். தோஷம் மீறி போச்சுன்னா அது நாசமாக போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவங்களுக்கு இது கெட்டு போயிடும்னு அர்த்தம். ஒருவேளை சில பேருக்கு 7ஆம் இடம் உச்சமாக கூட இருக்கலாங்க. அப்படி உச்சமாக இருந்தாலும் 12ஆம் இடத்துல 1க்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருக்குமே ஆனால் இந்த உச்ச பலனை விட அந்த நீச்ச பலன் தான் நாசமாகும் அவங்க வாழ்க்கையில். 7ஆம் இடம் உச்சமாக பெற்று இருந்தாலும் லக்னத்துக்கு 12 படுக்கை சுகஸ்தானத்தில் 1க்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் அல்லது ஆகாத கிரகங்கள் இருக்குமே ஆனால், பாவகிரகன்றது செவ்வாய், சூரியன், சனி போன்றதெல்லாம் பாவகிரகமாக இருக்குது, ராகு கேதெல்லாம். ஆகாத கிரகங்கள்னு இருக்கும். எது ஆகாது அப்படின்னாக்கா சரலக்கணம் சிரலக்கணம் அப்படின்னு சொல்லும்போது சரலக்கணத்துக்கு 11ஆம் அதிபதி ஆகாது, சிரலக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி ஆகாது, உபய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி ஆகுது. இந்த கிரகங்கள் போய் 12 உட்காந்தா கூட அந்த இடத்த நாசம் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது 1க்கு மேற்பட்ட கிரகங்கள் அங்கே இருக்குமே ஆனால் அவங்களுக்கு அந்த சுகங்கிறது இருக்காமல் போயிடும்.
முறையான சுகன்றது கிடைக்காம போயிடும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக தான் இருக்குது. இவ்வளவும் பார்த்து ஒரு சுத்தமான ஜாதகத்தை தேடி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். அப்படிலாம் இருக்குது. ஆனால் நிறைய இருக்குது, நிறைய பேருக்கு நிறைய இருக்குது, நிறைய கிடைக்குது, இருக்குது, வாழுறாங்க, எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு எப்படி இருக்கும், இன்னொரு ஆளுக்கு அப்படியே தான் இருக்கணும். அதுதான் முக்கியம். நம்ம ஜாதகத்திலே குறைபாடுகள்லாம் இருந்ததுன்னா நம்ம வரப்போகிற ஜாதகத்தில் இதெல்லாம் பார்த்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. உங்களோட கேள்வி சுத்தம் பார்க்குறது எப்படின்னா, நீங்களாக பார்க்குறதுக்கு இவ்வளோ தான். ஒரு ஜோசியத்துக்கு வெளியே இருக்கிறவங்க, ஜோசிய மாணவராக இல்லாமல் ஜோதிடராக இல்லாமல் வெளியே இருந்து தெரிஞ்சுக்கணும். தான் பிள்ளைக்கோ பெண்ணுக்கோ வரன் அமைக்கணும், வருது பார்க்கணும், பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கணுன்னா இந்த அடிப்படைகளெல்லாம் நீங்களாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி.